உள்ளார்.
அவர் ஒருங்கிணைப்பாளர் குழு ஆரம்பிச்சாங்க. ஆனால் பொதுச் செயலாளர் விட்டுட்டு ஒருங்கிணைப்பு குழு போட்டுருக்காங்க. பொதுச் செயலாளர் எனக்கு வந்தபோது எனக்கு செய்தி, எனக்கு கிடைத்த செய்தி, அவர் ஒரு இதுலேயே ஏதோ வாட்ஸ்அப்லேயே எதுலேயே விட்டுருப்பாருன்னு சொல்றாங்க. அதை பற்றி எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்களே? அப்படிலாம் கேட்க மாட்டேங்க, எங்களை தான் கேட்பீங்க.
uthayanithistalin தலைமையில நேரு, தங்கம் தென்னரசு இவங்கெல்லாம்.
ஆமா, அவர் பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு? திமுகவுடைய பொதுச் செயலாளர் என்ன வலைதளங்களில் விட்டுருக்காரு?
அவர் என்ன கால்ல கட்டு போட்டிருக்காரு, அதனால நிக்க முடியலன்னு சொல்லியிருக்காரு.
நிக்க முடியல சொல்லியிருக்கிறார். அவருக்கு இந்த குழுவுக்கு என்ன விசேஷம்? கால் நிக்கிறதுக்கு குழுவுக்கு என்ன சம்பந்தம்? நின்றுக்கிட்டா குழு பரிசீலனை பண்ணுது, அமர்ந்துக்கிட்டு குழு டிஸ்கஸ் பண்ணுது. அதெல்லாம் டொண்டி சாக்.
என்னோட மாஞ்சாலை விவகாரத்துல தமிழ்நாடு தேயிலை தோட்டத்தை
அதில் அவர் என்ன எனக்கு கிடைத்த தகவல், நானும் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன். யாரு? திரு அந்த திமுகவுடைய பொதுச் செயலாளர், நானும் திமுகவில் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன் என்று அவர் செய்தி வெளியிட்டிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல்.
அமைச்சரவை மாற்றம், உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி அப்படிங்கிற தகவல்கள்லாம் பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஸ்டாலின் கேட்கிற கேள்வி.
பிரதான எதிர்கட்சிங்கிற
இதெல்லாம் ஸ்டாலின் கேட்கிற கேள்வி. திரு ஸ்டாலினிடம் இந்த கேள்வி கேளுங்க. அவர் தான் அமைச்சரவைகளை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. எங்களுக்கு என்ன தெரியும்? உங்களாட்டு இருக்கிற தொலைக்காட்சியின் மூலமாக, நாங்கள் ஊடகத்தின் மூலமாகத்தான் நாங்கள் செய்தி தெரிஞ்சுக்கிறேன். எழுது பரவலான வருகின்ற செய்தியின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். ஆக யாரை மாற்றுவது என்ற அதிகாரம் முதலமைச்சர் தான் இருக்கு.
துணை முதல்வரா uthayanithistalin நியமிச்சா வரவேற்றீங்களா?
தன் மகனுக்கு துணை முதல்வர்.
அது எப்படி வரவேற்க முடியும்? எத்தனை அமைச்சர் இருக்கிறாங்க? என்ன திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், அதற்காக துணை முதலமைச்சர் கொடுக்கலாமா? எத்தனை பேர் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்தவர்கள், எத்தனை பேர் அணு வாய்ந்த தலைவர்கள் இருக்கின்றார்கள், அமைச்சர் இருக்கின்றார்கள், அவருக்கெல்லாம் ஏன் கொடுக்கல? அது ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. குடும்ப கட்சி குடும்ப ஆட்சியாக மாறிவிட்டது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.